Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும், நம்ம மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல், அப்புறம் வந்து கேனுடைய degree reversal level. So Gann degree அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரிவர்சல் லெவல் என்ன, ஸோ நாளைக்கான இண்டெக்ஸ், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியம், ஸோ இது எல்லாமே வந்து எப்படி இருக்கும், என்ன லெவலில் வந்து ரிவர்சல் லெவலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட். ஸோ இங்கே நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து ட்ரேடிங்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு முடிவெடுங்க. ஓகே, ஸோ நம்ம premium mathematical trading course. So இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே, ஸோ இந்த இதில் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீமியம் வேல்யூவை மட்டும் எடுத்து, ஸோ அதை நம்ம ஒரு மேத்தமெட்டிக்கல் ரீதியாக நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணிவிட்டு, ஸோ அதை வந்து நம்ம வந்து கேனுடைய டிகிரி, ஸோ இந்த Gann டிகிரியை பயன்படுத்தி நம்ம எப்படி என்ட்ரி ஆகிறது அப்படிங்கிறது இந்த கோர்ஸில் இருக்கும். ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து இன்னைக்கு இண்டெக்ஸ் க்ளோஸ் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து 25,966 ரூபா 40 பைசால் நமக்கு வந்து இண்டெக்ஸ் வந்து இன்னைக்கு க்ளோஸ் வச்சிருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம Gann டிகிரியில் இந்த ப்ரைஸ் நம்ம என்ட்ரு பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே நான் கரெக்டாக அந்த க்ளோஸ் ப்ரைஸை இங்கே நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய க்ளோஸ் ப்ரைஸை வந்து நான் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். 25,966 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸை வந்து நான் வந்து இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் முக்கியமான லெவல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த என்ட்ரி லெவல்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறது வந்து 45 டிகிரி. ஸோ ஓகேவா? ஸோ 45 டிகிரி மைனஸ் 45 டிகிரி ப்ளஸ், இந்த ரெண்டு டிகிரியை வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ மார்க்கெட் இன்னைக்கு உள்ள க்ளோஸ் நம்ம வந்து எடுத்திருக்கக்கூடிய ப்ரைஸில் இருந்து 45 டிகிரி, அதாவது 45 டிகிரிக்கு மேலே ப்ரைஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதோட லெவல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 976 ரூபா. ஓகேவா? ஸோ 25,976 அந்த இடத்துல நம்ம லைன் போட்டுக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் 45 டிகிரி அப்படின்னா 25,956 ரூபா அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ 956 அப்படிங்கிறதுல ஆல்ரெடி லைன் இருக்குது. 976 அப்படிங்கிறதுல ஒரு லைன் போட்டுக்குவோம்.
ஸோ 976. ஓகே, ஸோ இது இம்பார்ட்டண்ட் லெவல். ஸோ இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் எதெல்லாம் வந்து அடுத்து நெக்ஸ்ட் ரிவர்சலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சீட்டில் பார்த்துடலாம். அதாவது இதில் அடுத்த ரிவர்சல் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 90 டிகிரி, 180 டிகிரி. ஓகேவா? ஸோ ஃபைனல் வந்து 360 டிகிரி. அதே மாதிரி டவுன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்சல் 90 degree, 180 degree, 360 degree. So இதெல்லாம் நமக்கு என்ன லெவல்ஸ், என்ன ப்ரைஸ் அப்படின்னு நம்ம அதில் பார்த்தோம்னா, இப்போ 360 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,016 ரூபா அப்படிங்கிறது, சாரி 2646, 26,046 அப்படிங்கிறது வந்து 360 டிகிரியில் இருக்குது. அதேமாதிரி 180 டிகிரி அப்படிங்கிறது 26,000 அப்படிங்கிறது, ஒரு 26,006 ரூபா அப்படிங்கிறது. ஸோ 26,006 அப்படிங்கிறதுல இருக்குது 26,6. ஓகே, ஸோ இது வந்து 180 டிகிரி. ஓகேவா? 180. So 45 degree. So 90 degree அப்படிங்கிறது 986 அப்படிங்கிறது 90 டிகிரி. ஓகே, 90 டிகிரி இது. ஸோ ப்ரைஸ் வந்து இந்த 180 degree, 90 degree, 360 degree. So 360 degree அப்படிங்கிறது வந்து 2646 வந்துச்சு நமக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேனுடைய இதில் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிகிரி லெவல். ஓகேவா? ஸோ 360 லெவல் அப்படிங்கிறது 360, 189 இதெல்லாம் வந்து ரிவர்சல் பாயிண்ட். ஸோ ப்ரைஸ் இந்த பக்கம் போகும்போது ரிவர்சல் ஆகிறதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. ஸோ அதே மாதிரி கீழே நம்ம சப்போர்ட்டில் அதில் கீழே உள்ள லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைனஸில் நமக்கு வரும். ஸோ மைனஸோட வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிவர்சல் 90 டிகிரி, அப்புறம் வந்து 180 டிகிரி. ஸோ 180 டிகிரின்னு பார்த்தீங்கன்னா 926, 90 டிகிரின்னு பார்த்தா 946. ஓகேவா? 926. ஓகே, 926, 946 அப்படிங்கிறது ஒரு லெவல்.
Okay, so minus 90 degree, minus 180 degree, 360 டிகிரினா 25,886, 25,886 இருக்குது. ஸோ இப்போ இண்டெக்ஸில் நமக்கு வந்து மெயின் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு லெவல்ஸ், அதாவது நான் 56 மைனஸ் 45 டிகிரியில் வச்சுக்கோம், மைனஸ் 45. ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டு லெவல் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல். இந்த ரெண்டுக்குமே வந்து நம்ம வந்து ப்ளூ கலர் நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே இருந்ததுன்னா மேலே இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாமே வந்து ரிவர்ஸ் லெவலாக இருக்கும். அதாவது 360 degree, 180 degree, 90 degree. So இதெல்லாம் வந்து ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். ஸோ ப்ரைஸ் கீழே இருந்ததுன்னா இது கீழே இருக்கிறது ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ எப்போவுமே வந்து இந்த டிகிரியை மட்டும் நம்ம எடுத்துட்டு ட்ரேடிங் அப்படிங்கிறது நம்ம வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னு நம்ம வந்து முடிவெடுக்காமல் வேறு ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து இது கூட நம்ம வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதை இதையும் நீங்கள் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாகவே வந்து மார்க்கெட் வந்து இந்த இடம்லாம் நமக்கு வந்து டிகிரி லெவலில் ரிவர்சலாக இருக்குது. அப்போ நம்மளுடைய நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி படியும் ப்ரைஸ் இந்த இடத்துல ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அப்போ வந்து நமக்கு வந்து டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து முடிவெடுக்கலாம். ஸோ இன்ட்ராடே ட்ரேடிங் பொறுத்தளவுக்கு. ஓகேவா? ஸோ அதனால் வந்து இந்த டிகிரி நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இன்புட், அதாவது வேறு ஏதாவது ஒரு டூல் வந்து நீங்கள் வந்து வச்சு ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை இதையும் நீங்கள் கம்பைன் பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது வந்து நம்ம Gann Degree levels வந்து இண்டெக்ஸில் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து ஆப்ஷனில் நம்ம வந்து இன்றைக்கி உள்ள, ஸோ இன்றைக்கி என்ன ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படின்னா, ஸோ அந்த ப்ரீமியமோட லெவல்ஸ் நம்ம வந்து சேர்த்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ப்ரீமியமில் மேஜர் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 76 ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல்.
137 அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல், 210 அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். அதே மாதிரி டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா 37 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல், 17 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். இது option premium mathematical level. So இதை நம்ம இந்த ப்ரீமியம் 26,000 அப்படிங்கிற ப்ரீமியம் எடுத்திருக்கோம். ஸோ கால் ஆப்ஷன் எடுத்திருக்கோம், சிஇ எடுத்திருக்கோம். சிஇயில் இப்போ நம்ம இண்டெக்ஸ் பார்த்து அதே ரிவர்சல் லெவல் நம்ம பார்க்க வச்சுக்கோங்களேன். இப்போ இதோட இன்னைக்கு உள்ள க்ளோஸ் ப்ரைஸ் என்ன அப்படின்னா 65 ரூபா அப்படிங்கிறது க்ளோஸ் ப்ரைஸ் 65. ஓகே, ஸோ அப்போ மேஜர் லெவல் அப்படின்னா இப்போ நமக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியுது. ஸோ 75 ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜர் லெவல், அதாவது 45 டிகிரி அப்படிங்கிறதுல வந்துடும். ஓகேவா? ஸோ 45 டிகிரி. அடுத்து வந்து 90 டிகிரி அப்படிங்கிறது 85 ரூபா. ஸோ அடுத்து 180 டிகிரி அப்படிங்கிறது 105 ரூபா. ஓகேவா? ஸோ 105ங்கிறது 180 டிகிரி. ஸோ 360 டிகிரி அப்படிங்கிறது 145 ரூபா அப்படிங்கிறது. ஸோ 360 டிகிரி. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஆப்ஷன் இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய நான் சொன்னேன் இல்லையா? ஸோ நான் ஆப்ஷனில் பொறுத்தளவுக்கு அந்த ப்ரீமியமோட மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ், அதே மாதிரி கேனுடைய லெவல்ஸ் ரெண்டுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ இது அப்படிங்கும்போது நமக்கு வந்து இன்னும் வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆகும். இப்போ இதில் வந்து 75 ரூபா அப்படிங்கிறது நமக்கு வந்து மேக்ஸிமம் அந்த பை லெவல் கிடச்சிருந்தது. ஓகேவா? ஸோ நான் 45 டிகிரிக்கு மேலே இருக்கிறது வந்து 75 ரூபா. ஸோ அப்போ நமக்கு இன்னைக்கு பை லெவல் அப்படிங்கிறதும் கரெக்டாக 75 ரூபாவில் தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி மைனஸில் ஒரு டிகிரி வேல்யூ உண்டு. ஸோ 55 ரூபாய்க்கு கீழே போனால் அது வந்து செல்லிங்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லுது. ஸோ அங்கே மைனஸ் 45 டிகிரி 55 ரூபா. ஓகேவா? ஓகே. ஸோ இது வந்து இந்த லைனுக்கு வந்து நம்ம ஏதாவது வேறு லெவல் கொடுத்துருக்கோம். ஓகே, டேஷ் டாட்டில் வச்சிருவோம். ஓகே, ஸோ இது வந்து ரிவர்சல் 55 ரூபா அப்படிங்கிறது மைனஸ் 45 டிகிரியில் இருக்குது. ஸோ 75 ரூபா அப்படிங்கிறது ப்ளஸ் 45 டிகிரி. ஸோ நம்மளோட மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் அப்படிங்கிறதும் 76 ரூபா அப்படிங்கிறதுல இருக்குது. ஓகேவா? ஸோ அதுமாதிரி ஃபஸ்ட்டு இதோட 90 டிகிரி அப்படிங்க பார்க்கும்போது 90 டிகிரி வந்து 85 ரூபா 90 டிகிரி, 180 டிகிரிங்கிறது 105 ரூபா அப்படிங்கிறது 180 டிகிரி 85. ஓகே, ஸோ 85. அடுத்து வந்து 105 ரூபா அப்படிங்கிறது. ஸோ இது 90 டிகிரி, சாரி ஆமாம் 90 டிகிரியில் இருக்குது. ஓகேவா? 180 டிகிரி இது வந்து. ஸோ ஃபைனல் 360 டிகிரிங்கிறது வந்து 145 ரூபா அப்படிங்கிறதுல நமக்கு ஆக்ட் ஆகுது. 145.
ஓகே, ஸோ இப்போ 145 ரூபாங்குது நமக்கு வந்து இந்த ப்ரீமியம் மேலே போகும்போது இதெல்லாம் ரிவர்சல். ஓகே, ஸோ இங்கே இப்போ நமக்கு இதை போயிட்டு அப்படின்னா உடனே இந்த இடத்துல நம்ம எடுக்காமல் இந்த இடத்துல நம்ம வந்து பண்ணலாம். ஸோ 85 ரூபா அப்படின்னு சொல்லி ப்ரைஸ் போயிடுச்சு அப்படின்னா அப்போ அது வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு 90 டிகிரி அப்படிங்கிறது வந்துடுது. ஸோ 90 டிகிரி ஆக்ட் ஆகும்போது அப்போ இந்த இடத்துல ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து கீழே திருப்பி 75 ரூபாய்க்கு வந்து நமக்கு வந்து திருப்பி அகைன் வந்து மார்க்கெட் மேலே போகும்போது அப்போ 105 ரூபா அப்படிங்கிறது நம்மளோட அடுத்த நெக்ஸ்ட் டார்கெட் லெவலில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு திருப்பி ஒன்ஸ் வந்து அங்கே நிற்கலை அப்படின்ட்டு திருப்பி ப்ரைஸும் கீழே வந்து 75 ரூபாய்க்கு வருது. திருப்பி அகைன் வந்து திருப்பி வந்து நமக்கு 85 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே ப்ரைஸ் க்ளோஸ் வைக்கும்போது அப்போ 105 அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு டார்கெட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இங்கே என்ட்ரு ஆயிடுவோம் ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம வந்து 76 ரூபா அப்படிங்கிறது நம்மளுடைய major level. So major level அப்புறம் வந்து அதில் வந்து டிகிரியாக பார்த்தீங்கன்னா 45 டிகிரி அப்படிங்கிறதும் அந்த இடத்துல நமக்கு வந்துடுது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த கேனுடைய லெவல்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ரெண்டும் யூஸ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து இது பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. ஸோ அதுமாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா 90 டிகிரி 45, அப்புறம் பார்த்தீங்கன்னா 180 டிகிரிங்கிறது 25 ரூபா அப்படிங்கிறதுல இருக்குது. ஓகேவா? 45. ஓகே, 45. அடுத்து வந்து 25 ரூபா அப்படிங்கிறதுல வரணும் நமக்கு. எஸ், 180 டிகிரிங்க 25, 360 டிகிரிங்கிறது மைனஸில் போயிடுது நமக்கு. ஸோ 25 ரூபா அப்படிங்கிறது அடுத்த ஒரு ரிவர்சல் பாயிண்ட். ஓகே, ஸோ இது வந்து ஆப்ஷன் அந்த ப்ரீமியம் ப்ளஸ் வந்து நம்ம வந்து இந்த கேனுடைய லெவல்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது இண்டெக்ஸில் நம்ம ஒரு சில அந்த கேனுடைய ரிவர்சல் லெவல் பார்த்தோம் இல்லையா? So Gann reversal level, so index எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் நம்மளை பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஸோ அப்போ நம்ம வந்து இன்னும் நம்ம வந்து நீங்கள் அதான் வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ விவேப் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? ஸோ அதை இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். ஸோ இண்டெக்ஸில் உள்ள லெவல்ஸ் நான் பார்த்துருக்கோங்க. ஸோ மேஜர் லெவல் ஆப்ஷனில் பார்த்தோம். அதேமாதிரி இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய மேஜர் ரிவர்சல் லெவல், அதாவது என்னென்னா 90 degree minus 90 degree minus 80 180 degree. So இதெல்லாமே ரிவர்சல் ஆகக்கூடிய ஒரு லெவல்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கக்கூடிய விஷயம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து என்ன மாதிரி நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு இந்த லைன்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து நாளைக்கு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.